Subscribe to my channel.
தென் மாவட்டத்தில் வந்து தொடர்ந்து ஜாதி ரீதியான கொலைகள் நடக்கு. இது வந்து எல்லாருமே பேசுறாங்க. இதுக்கு முக்கிய காரணம் காவல்துறை தான். காவல்துறை வந்து இதுக்கு முக்கியமான குற்றவாளிகளை தி- கைது பண்ணணும். அவங்களால ஃப்ரீடமா செயல்பட முடியல, சுதந்திரமா செயல்பட முடியல. அரசியல் கட்சிகளோட தலையீடுகள் இங்க அதிகமாக இருக்கு. காவல்துறை சுதந்திரமா செயல்படணும். திருச்சியில கொம்பன் என்ற ஒருத்தன் வந்து என்கவுண்டர் போட்டாங்க. அவன் மீது எத்தனை வழக்கு இருக்கோ அதை விட நிறைய வழக்கு உள்ளவங்களாம் தென் மாவட்டத்தில் இருக்க தான் செய்றாங்க. அப்போ காவல்துறையா இருக்கட்டும், அந்த காவல்துறை கையில் இருக்கின்ற துப்பாக்கியா இருக்கட்டும், சாதி பார்த்து தான் என்கவுண்டரே போடுது. ஏன் தென் மாவட்டத்தில் அதிகமான சாதி ரீதியான கொலைகள் நடக்க இந்த கொலைக்கு காரணமானவர்களா இந்த காவல்துறை பிடித்து என்கவுண்டர் போட வேண்டியதுதானே? ஏன் அப்படின்னா என்கவுண்டர்லையுமே சாதி ரீதியாக பார்த்து இந்த காவல்துறை நடவடிக்கை எடுக்க தான் உண்மை.
இல்லை, நீங்கள் இப்படி சொல்கிறீங்க. ஆனால் தேவர் அமைப்பாக இருந்தாலும் சரி, பட்டியல் சமூக தலைவர்களாக இருந்தாலும் சரி, காவல்துறை அவங்களுக்கு எதிராக தான் இருக்கிறாங்க. மேம்படுத்த, அதாவது மற்ற சமூகத்துக்கு ஆதரவாக செயல்படுறாங்கன்னு ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. அது உண்மைதானா? அதை நீங்கள் எப்படி?
தென் தென் மாவட்டத்தில் பொறுத்தவரை முக்கியமாக சொல்ல போனால் தேவர் சமூகம், பட்டியல் சமூகம், நாடார் சமூகம் இவங்களுக்கு மத்தியில் தான் பிரச்சனையே அதிகமாக இருக்கு. ஆனால் இந்த காவல்துறை வந்து பிரச்சனைக்கு காரணமானவர்களை விட்டுட்டு சம்பந்தமே இல்லாதவர்கள் மீது வழக்கு பதிவு பண்ணி அவங்க கையை உடைக்கிறது, காலை உடைக்கிறது இப்படி தான் இருக்கு. ஏன்னா இந்த காவல்துறையால் சுதந்திரமாக செயல்பட முடியல என்பதுதான் உண்மை. இதை நம்ம வெளிப்படையாக பேசினா நம்ம மீது ஒரு பொய்யான வழக்கு போட்டு நம்மளை சிறையில தள்ளுவதற்கு தான் இந்த காவல்துறை இருக்கு. இந்த சாதி ரீதியாக தென் மாவட்டத்தில் இருக்குன்னு சொல்ற இதே ஊர்ல தான் நடந்து முடிந்த மழை வெள்ளத்துல சாதி பார்க்காமல் அனைவரும் நிவாரண உதவி கொடுத்தாங்க, மக்களை காப்பாத்துனாங்க. எடுத்துக்காட்டா சொல்றேன், மக்களுக்கு எல்லாத்துக்கும் இளைய தளபதி விஜய், டைரக்டர் மாரிராஜ், ஆஹ், பிரசாந்த், நடிகர் பிரசாந்த், இப்படி நிறைய பேர் உதவி பண்ணாங்க. இதையும் தாண்டி ஒவ்வொரு சமுதாயத்திற்காண்டி போராடி கொண்டிருக்கின்ற கள போராளிகளும் எல்லா சமுதாயத்திலும் எல்லாருக்கும் வந்து உதவி செய்தாங்க. இது வந்து சமூக நீதி இன்னும் இருக்கு, சமத்துவம் இன்னும் இருக்கு. ஆனா சில சாதி ரீதியான கொலைகள் நடக்கிறதுனால தான் இங்க சாதி ரீதியாக சண்டைகள் இருக்குங்கன்னு சொல்றாங்க. ஆனா இங்கேயும் சமத்துவம் இருக்கு. இதை கா- பாதுகாக்கணும்னா காவல்துறை கையில தான் இருக்கு.
இப்போ அஹ், நேற்றுக்கு ஆர்ப்பாட்டம் பண்ணாங்க, கலெக்டரேட்ல கொஞ்சம் பேர் அரெஸ்ட் பண்ணாங்க.
ஆமா.
ஒண்ணு முந்தா நாள் ஸ்கூல் பக்கத்துல.
அதே போல் திராவிட முன்னேற்ற கழக அரசு இந்த ஜா இந்த கொலைகள் அதிகமாக நடப்பதற்கு முக்கியமான காரணம் ம், போதைகள் இங்க அதிகமாக புழக்கத்தில் இருக்கு. கஞ்சா, மது, நிறைய போதைப் பொருட்கள் இங்கே அதிகமாக புழக்கத்தில் இருக்கு. இந்த போதையில் அடிமையாகி பல பேர் அவங்க என்ன செய்யறாங்கன்னு தெரியாமலே பல அசம்பாவிதங்கள் குற்ற சமூகத்தில் செயல்பட்டு இருக்காங்க. இந்த தமிழக அரசு இந்த பெண்களுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்கிற பதில் ஒவ்வொரு மதுக்கடையும் மூணு நாளே போதும், பெண்கள் கூட ஆயிரம் ரூபாய் வேண்டாம்னு சொல்லிடுவாங்க. ஏன்னா இந்த ஆயிரம் ரூபாய் அவங்களுக்கு அப்படியே இந்த கணவர்மார்கள் இந்த டாஸ்மார்க்கில் போய் பத்தாயிரம் ரூபாய் செலவழிக்காங்க. அதனால திராவிட முன்னேற்ற கழக அரசு இந்த மது இல்லாத நாடா இது என்னைக்கு அறிவிக்குதோ அன்னைக்கு தான் குற்றங்கள் குறையும் என்பதில் மாற்று கருத்தே கிடையாது.
கடந்த காலங்களில் அதிமுக ஆட்சியில் கருப்பு சட்டையை போட்டு திமுக வந்து மதுக்கடையை மூடணும் அப்படின்னு சொல்லி போராட்டம் நடத்தினாங்க.
ம்
அந்த அந்த டைம்ல வந்து மதுக்கடையை மூடுவோம், முதல் கையெழுத்து மதுக்கடையை மூடுவதா சொல்லுவோம் அப்படின்னு ஒரு வாக்குறுதி கொடுத்தாங்க. ஆனால் இந்த தேர்தல் அது கொடுக்கப்படலை.
கனிமொழி
அதைத்தான் வந்து அவங்க சொல்றாங்க, நாங்கள் இந்த தேர்தலில் மதுக்கடையை மூடுவோம்னு சொல்லலையே அப்படின்னு ஒரு வாக்குறுதி கொடுக்கலையேன்னு சொல்றாங்க. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
கனிமொழி விரைவுகள் ஜாஸ்தியாக இருக்குன்னாப்புல.
கடந்த ஆட்சியில் அவங்க விமர்சனம் அரசியல் பண்ணணும் என்பதற்காக நாங்கள் வந்தால் மதுக்கடையை மூடுவோம், இப்போ இருக்கிற மதுக்கடையை உடனே மூடுங்கன்னு சொன்னாங்க. இன்னைக்கு அவங்க ஆட்சியில் வந்துட்டாங்க. அவங்க இன்னைக்கு மக்களுக்கு கொடுக்குற ஆயிரம் ரூபாய் பணமாக இருக்கட்டும், வெள்ள நிவாரண பணமாக இருக்கட்டும், எல்லாமே இந்த மதுவிலிருந்து வருகின்ற பணம் தான், வரி பணம் தான், மக்களோட வரி பணம், மக்களோட கண்ணீர். அதனால இந்த திராவிட ஆட்சி எப்பொழுதுமே இந்த மதுவை ஒழிக்காது. நாடகம் தான் பண்ணிட்டு இருப்பாங்க தவிர இது திராவிட மாடல்ல நாடக மாடல் தான் மக்கள் மத்தியில நடந்து கொண்டிருக்கிறது. வருகின்ற தேர்தலில் இந்த மக்கள் சரியான பாடம் புகட்டுவார்கள்.
சொல்லுங்க.
வெள்ளாளர் முன்னேற்ற கழகம் சார்பாக ஜாதி வாரியான மக்கள் தொகை கணக்கெடுப்புக்கு இந்த அரசு முன்னெடுக்க வேண்டும். ஜாதி ரீதியான மக்கள் கணக்கெடுப்பு எடுத்தாதான் சமூக நீதி காப்பாற்ற முடியும், இடஒதுக்கீடு வந்து நம்ம காப்பாற்ற முடியும். அதே போல இப்போ ஒரு கோர்ட் ஒரு தீர்ப்பு வந்திருக்கு, ஜல்லிக்கட்டுல வந்து சாதி பேரை பயன்படுத்தி காளையை விடக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. இதே அரசு பள்ளி மாணவன் பள்ளிக்கூடத்தை சேர்க்கும் போது ஜாதி சான்றிதழ் வேண்டாம் சொல்லட்டுமே. ஒரு சட்டமன்ற தேர்தலில் சந்திக்கும் போது தனி தொகுதி இல்லாம யார் எந்த தேர்தலையும் சந்திக்கலாம், அங்க ஜாதி பார்க்காம இந்த அரசு சொல்லட்டுமே பார்க்கும். இந்த அரசு ஒவ்வொரு இடத்திலும் சாதி பார்த்து தான் எல்லாமே செய்கிறது. ஒரு திராவிட முன்னேற்ற கழகத்துல எந்த சாதி வலிமையா இருக்கோ அந்த சாதிக்கு சப்போர்ட் பண்றாங்க. இதே ஒரு முத்துராமலிங்க தேவன் சொல்ற இதே அரசு தான் வ உ சிதம்பரம் பிள்ளை என்று சொல்ல மறுக்கிறது, சிதம்பரம் நார் என்று சொல்கிறது. ஏன்னா அங்க பிள்ளை என்று வந்தால் சாதி பேர் வருகிறதா. அதே இது ஒரு சிலை இந்த அரசு திறந்தது, ஒரு பெண்மணி ஒரு சாதி பேரை பயன்படுத்தி அவங்க திறந்தாங்க. அப்பெல்லாம் அவங்களுக்கு சாதி தெரிய மாட்டேங்குது. எந்த சாதி குறிப்பிட்ட சாதி அழிக்கணும் எண்ணத்துல இந்த அரசு செயல்பட்டு கொண்டு இருக்கிறது தான் உண்மை.